Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC and Railways நம்ம தொடர்ந்து REASONING VIDEOS பார்த்துக்கிட்டு இருக்கோம். So தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. So REASONING VIDEOS எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்க. ஏன் அப்படின்றது வந்து உங்களுக்கே ரீசன் தெரியும். Because இதுல தான் நம்மளால அதிகமா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதிகமா மார்க் ஸ்கோர் பண்ணும்போது எவ்வளவு எந்த அளவுக்கு நம்ம லாஜிக்ஸ் அதிகமா கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். So logic is very important. ஓகேவா? அந்த லாஜிக் தெரியல அப்படின்னா நம்மளால கண்டிப்பா எந்த மாதிரியான ஒரு கொஸ்டினுக்கும் யோசிக்கிறதுக்கான ஐடியா கூட நமக்கு வராது. ஸோ அதனால டிஃப்ரெண்ட் லாஜிக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னைக்குமே நம்ம ஒரு செட் கொஸ்டின் பேப்பர் 20 பார்க்க போறோம். இதுலயுமே டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் லாஜிக்ஸ் பார்க்க போறோம். அந்த லாஜிக்ஸை வச்சுக்கிட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்களை என்ன பண்ண முடியும், அனலைஸ் பண்ணி நிறைய முடிவுகளையும் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நம்மளும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எதுல இருந்து எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லுதுன்னு கவனிச்சுக்கோங்க. A B C D E F G are sitting on the wall and all are facing east அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது A B C D E மற்றும் F மற்றும் G எல்லோரும் ஒரு மதில் மேல் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளனர். So clues are there. English medium பார்த்து வச்சுக்கோ. நான் கொஞ்சம் மேல தூக்கிக்கிறேன். Because நான் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா வரையணும், எனக்கு இடம் வேணும். அதனால மேல வந்து கொஞ்சம் தூக்கிட்டேன். இப்போ இங்க பாருங்க, 7 பேர் இருக்காங்களாம். 2 3 4 5 6 7. 7 பேரும் எந்த திசையை பார்த்திருக்காங்க, கிழக்கு நோக்கி பார்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. C is to the immediate right of D. C என்பவர் D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். C யாருடைய பக்கத்துல வலதுபுறம்? ஆல்ரெடி இந்த கொஸ்டின் நான் சால்வ் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோல. சரி, ஒன்ஸ் நம்ம சீக்கிரமா சால்வ் பண்ணிடலாம், பார்க்காதவங்க இதுல கத்துக்கோங்க. C என்பவர் D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். அப்ப இந்த பக்கம் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய வலது கைன்றது இந்த பக்கம் தானே இருக்கும். அப்ப C என்பவர் D யினுடைய வலதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்துள்ளார். C D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். C D இன் பக்கத்தில் வலதுபுறம். அப்ப இந்த கிழக்கு நோக்கி இருக்காருன்னா அவருக்கு வலது கை எது? இந்த பக்கம் தான். சோ வலதுபுறத்துல உடனடியாக யார் அமர்ந்திருக்கிறது? C. அப்ப D யினுடைய வலதுபுறம் C. B வரிசையின் கோடியில் E இன் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த பாயிண்ட். B வந்து என்னது? வரிசையினுடைய கோடி. இதுதான் வரிசையினுடைய ஒரு கோடி, இது வரிசையினுடைய இன்னொரு கோடி. இது ஏதோ ஒரு கோடியில தான் யார் உட்கார்ந்துட்டு இருக்கிறது? B உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப B ஒண்ணு இங்க உட்கார்ந்து இருக்கணும், அல்லது இங்க உட்கார்ந்துட்டு இருக்கணும். B வரிசையின் ஒரு கோடியில் யார் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்? E இன் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப B உட்கார்ந்தா அவன் பக்கத்துல யார் உட்காரணும்? E உட்காரணும். BE அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க இருந்திருக்கலாம், இங்க இருந்திருக்கலாம், ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. G E மற்றும் F ற்கு நடுவில் அமர்ந்துள்ளார். ஓகேவா? G ன்ற ஒருத்தர் இருக்காருல்ல, அந்த G யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? E க்கும் F க்கும் நடுவுல தான் G. E க்கும் F க்கும் நடுவுல தான் G.
டி தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவதாக அமர்ந்துள்ளார். யார் அது? டி தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவது. அப்ப இங்க இருந்து நான் சொல்றாங்க பாருங்க, சாரி இந்த ஜி வந்து யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? இக்கும் எஃப்க்கும். அப்ப இ ஆல்ரெடி இங்க இருக்காங்களா? அப்ப இங்க ஜி போட்டுக்கோங்க, இங்க எஃப் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இங்க ஜி, இங்க எஃப் போட்டுக்கலாம். லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, டி தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவது. இது வந்து வடக்கு கோடி நார்த் எண்ட், இது வந்து தெற்கு கோடி சவுத் எண்ட். இங்க இருந்து மூணாவதா யார் இருக்காங்களா? டி இருக்காங்களா? அப்ப கீழ இருந்து மூணாவது இடத்துல டி வரணும். ஆனா இந்த பாசிபிலிட்டியில ஜி உட்கார வச்சிருக்காங்க. அப்ப இது தப்பு. அப்ப இதுதான் கரெக்டா காலியா இருக்கு. மூணாவது இடத்துல யாரு? டி. டி உட்கார்ந்தா அவனுடைய வலது புறத்துல யாரு? சி. அப்ப மீந்து போனது யாரு? ஏ. இப்ப நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஈ வலது பக்கத்தில் யார் அமர்ந்துள்ளார்னு கேக்குறாங்க. அதாவது ஈயோட ரைட் ஹேண்ட் சைடுல, ஈயோட ரைட் ஹேண்ட் சைடுல யார் அமர்ந்துள்ளார்? G. Answer option C ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஜி. ஓகேவா? கரெக்டா முடிஞ்சிச்சா? அடுத்தது இது ஒரு முக்கியமான கொஸ்டின். வரைபட எண்ணிக்கை நமக்கு கேட்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் மற்றும் சதுரங்கள் உள்ளனன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. How many triangles and squares are there அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. முதல்ல triangles பாரு. இந்த மாதிரி ஒரு கட்டம் கட்டி இப்படி கொடுத்திருக்காங்களானே, இதுல எத்தனை முக்கோணம் டிஃபால்ட்டா உருவாகும்னு சொல்லியிருக்கேன்? 8 முக்கோணங்கள் உருவாகும். அப்போ இதுல ஒரு 8 முக்கோணம், இதுல ஒரு 8 முக்கோணம், இதுல ஒரு 8 முக்கோணம், இதுல ஒரு 8 முக்கோணம். 8 8 16, 16 8 24, 24 8 32. அப்ப இதுல மட்டுமே 32 முக்கோணம் உருவாகும், அந்த சின்ன சின்ன கட்டங்கள்ல மட்டுமே. அப்ப எக்ஸ்ட்ரா 32 ஆப்ஷன்ல இல்ல, 42 கூட இருக்கு, 32 இல்ல. சோ வேற என்னென்னலாம் வரும்? இது 33, இது 34, இது 35, இது 36, 37, 38. 38 வருதா ஆப்போசிட்ல? அப்ப பெரிய பெரிய முக்கோணங்கள்மா நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க இருக்கா? இது 33, 34, 35. அதோட ஆப்போசிட்ல வர்றது 36, 37, 38. சார் 38 ஆப்ஷன்ல இருக்கு, போட்டுட்டோம்னா ஏன் அவசரம்? இன்னும் மேல பாருங்க, இங்க வேற இருக்குல்ல ரெண்டு. அப்ப இது 39, இது 40. அப்ப 40 முக்கோணங்கள் இருக்கிறதுனால அது ஒண்ணுதான் ஆன்சர். 40 முக்கோணங்கள் இருக்கிறதுனால அது ஒண்ணுதான் இருக்கு, அதனால அதுதான் ஆன்சர். ஆனா 7 சதுரங்கள் இருக்கா சார்? 7 ஸ்கொயர் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு. சார் எங்க சார்? இங்க பாருங்களேன், ஒரு சதுரம், 2 சதுரம், 3 சதுரம், 4, 4 சதுரம் தானே சார் இருக்கு. ஆனா 4ன்றது ஆப்ஷன்லயே இல்ல. அப்புறம் எப்படி சார் நீங்க மார்க் பண்ணுவீங்கன்னா, மா உன்னை சாய்க்கணும்னு நினைச்சா அவன் சாய் சதுரத்தையும் கணக்குல எடுத்துப்பான். இங்க பாத்தீங்களா சாய் சதுரம் இங்க இருக்கா? இந்த சதுரம் தான் கொஞ்சம் சாய்ஸ் இருக்கு, டைமண்ட் மாதிரி இருக்கு. சோ அதுதான் 5, இது 6, இது எத்தனை? 7. அப்ப சதுரங்கள் தலைகீழாக சாய்ந்து கொண்டிருக்கிறது. இது 90 டிகிரியில கொஞ்சம் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ 7 சதுரங்களும் உருவாகுது, 40 முக்கோணங்களும் உருவாகுது. சோ இந்த கேள்வியுடைய பதில் 40 triangles and 7 squares. அடுத்தது சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு மூன்றாவது கேள்வி கேட்டிருக்காங்க. சோ என்ன அப்படின்னு கேட்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. சரியான இணை 143 64 எழுதிருக்காங்க. 153 என்னன்னு எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. 143 ஏன் 64 எழுதணும்? 144ன்னு எழுதுனா அது 12. ஆனா வெறும் 143 தான் எழுதிருக்கான். ஆனா 153 எந்த ஸ்கொயர் வேல்யூ கிட்டையுமே வரல.
சோ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒண்ணு இல்ல, அந்த 143 இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கூட்டி இருக்காங்க. 1 + 4 5, 5 + 3 8, 8 ஸ்கொயர் என்ன? 60. அவ்வளவுதான். அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய எண்களுடைய டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அது என்ன வருதோ அதை ஸ்கொயர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க 153 இருக்கா, 1 + 5 + 3 என்ன வருது? 5 3 8 1 1 9, 9 ஸ்கொயர் என்ன ஆன்சர்? 81. அப்ப இங்க விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் என்ன? 81. அடுத்தது நாலாவது கேள்வி. இங்கேயுமே சரியான விடை இதுதான், ஜோடிதான். 289 17 எழுதியிருக்காங்க. ஊருக்கே தெரியும் 17 ஸ்கொயர் தான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா 289. அப்ப இது எழுதி இருக்கிறது ஸ்கொயர். அப்ப இது எதனுடைய ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 961 எதனுடைய ஸ்கொயர்? 900 வந்து பாத்தீங்கன்னா 30ஓட ஸ்கொயர். 30ஓட ஸ்கொயர் தான் 900. அப்ப 30க்கும் மேலதான் இருக்கணும். அப்ப 19 வராது, 29 வராது, 27 வராது. அப்ப எதுதான்? 31. அப்ப 31 ஸ்கொயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 961. கரெக்டா? அடுத்தது அஞ்சாவது, ஃபைண்ட் the odd one. தவறான ஒன்றை தேர்க. Ludo, polo, chess, carrom. Ludo, polo, சதுரங்கம், கேரம். கேரம் எது தப்பு? கேரம் தப்பா? இல்லையே. எது தப்பு அப்படின்னும் போது டெஃபினட்டா போலோன்ற இந்த விளையாட்டு தான் தப்பு. ஒருவர் ஏதோ இப்போ ஒரு கொஸ்டின் ஹிஸ்டரியில கேட்கலாமா? ஹிஸ்டரியில இந்த போலோ விளையாட்டை விளையாடும் போது இறந்த ஒரு அரசர் யாரு, அவர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, ஹிஸ்டரி ஸ்டாஃப் நடக்கும் போதே கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. போலோ விளையாட்டை விளையாடும் போது தவறி விழுந்து இறந்தவர், that means அப்படிதான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது யாருன்னு சொல்லுங்க. பட் நம்ம போலோக்கு எதுக்கு ரீசன் தெரிஞ்சுப்போம். மற்றது எல்லாமே இன்டோர் கேம்ஸ், வீட்டுக்குள்ள விளையாடலாம். சார் நான் மரத்துக்கடியில தான் சார் கேரம் விளையாடுறேன், நீ எப்படின்னா விளையாடு, எல்லாமே இன்டோர் கேம்ஸ் வரையறுக்கப்பட்ட கேம்ஸ் இதெல்லாம். ஸோ ஒரே இடத்துல உட்காந்து விளையாடுற மாதிரியான கேம்ஸ். ஆனா போலோன்றது அவுட்டோர் கேம்ஸ், வெளியில போயிட்டு ஓடி ஆடி விளையாடுற மாதிரியான ஒரு கேம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஆறாவது கேள்வி. இங்க கொடுத்திருக்கிறதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு ஏபிசிடி ரிலேட்டடா, அது என்னன்றதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒண்ணுமே இல்ல, பார்த்தோன்னே சொல்லலாம். சி, சிக்கு அடுத்து டி, அடுத்தது இ. பேட்டர்ன் இப்படி போகுது, ரிவர்ஸ்ல போகுது பேட்டர்ன். ஜி ஹெச் ஐ ரிவர்ஸ்ல போகுது பேட்டர்ன். டி யூ வி ரிவர்ஸ்ல போகுது. ஆனா இங்க கே எல் எம் ஃபார்வர்ட்ல போகுது. அப்ப மூணுத்துல ரிவர்ஸ்ல வருது ப்ராசஸ், இதுல ஃபார்வர்ட்ல வருது. அப்ப யார் இதுல தவறு? கே எல் எம் தவறு. ஏழாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? காஷ்மீர் என்றதை இப்படி எழுதுனா ரிம்ஷாக் என்பதை எவ்வாறு எழுதுவாய்ன்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, அதுக்கு நேரா என்ன நம்பர் இருக்குதோ அதான் தூக்கி எழுத போறேன். அப்ப ரிம்ஷாக் என்னன்னு எழுதலாமா? கேக் என்னன்னு எழுதிருக்காங்க? ரிம் பின்னாடி இருந்து பாரு, மூணுமே லைனா இருக்கு. அப்ப 3 5 7, 3 5 7 எந்தெந்த ஆப்ஷன் தொடங்குது? இது மட்டும் இல்ல, மீதி எல்லாம் இருக்கு. SHA SHA 421. ஓகேவா? 421.
4 2 1 எது இருக்கு? இதுல தான் இருக்கு. அப்ப சி ஆப்ஷன். இவங்க எல்லாம் கேன்சல். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? அவ்வளவுதான். 3 3 5 7 4 2 1. அந்த கேக்கு என்ன வந்திருக்கும் ஆக்சுவலா? 8. ஓகேவா? சரியா போச்சு. இதுதான் வந்து காஷ்மீர் இப்படி எழுதி இருந்தா ரிம்ஷாக்க இப்படி எழுதுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கேள்வி, ஹிந்து இப்படி எழுதியிருக்காங்க. ஹிந்துஸ் நம்பர், டென்னிஸ் அதுக்கு ஒரு நம்பர், ஸ்டூடெண்ட் எப்படி எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. Same way STUDENT. S என்ன எழுதியிருக்காங்க? 5. டி என்ன எழுதியிருக்காங்க? டி இங்க இருக்கா? டி என்ன எழுதியிருக்காங்க? 2. யூ என்ன எழுதியிருக்காங்க? 6. பி என்ன எழுதியிருக்காங்க? 8. இ என்ன எழுதியிருக்காங்க? 4. என் வந்து 3. டி லாஸ்ட் 2. அப்போ 5 2 6 8 4 3 2 எங்க இருக்கு? 5 2 6 8 4 3 2. அகைன் சி ஆப்ஷன் தான் ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சுச்சா? இது ஈஸியான coding decoding. Ninth question, fashion என்பது இப்படி எழுதியிருந்தா ப்ராப்ளம் என்பதை எவ்வாறு எழுதுவாங்க? ஒண்ணும் இல்ல, ஃபேஷன் இருக்கா? அவங்க ஃபேஷன் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி எழுதியிருக்காங்கன்றத முதல்ல கீழே எடுத்து எழுதுங்க. F O I H S A N. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் லெட்டரும் கடைசி லெட்டரையும் மாத்தவே இல்லை. ஆனா நடுவுல இருக்கிற லெட்டர் அப்படியே ரிவர்ஸ்ல எழுதிருக்கான். ஓ இங்க வந்துருச்சா, ஐ இங்க வந்துருச்சா, ஹெச் அப்படியே நேரா போயிட்டானா, திருப்பி எஸ் இங்க வந்துருச்சா, எம் அப்படியே சிக்ஸாக்டா தலைகீழா எழுதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் தொடல. அப்ப ப்ராப்ளமையும் நீ அப்படிதான் எழுதணும். ப்ராப்ளம், இந்த கொஸ்டினை சால்வ் பண்றது என் ப்ராப்ளம். எம் பி அப்படியே எழுதிட்டு மிச்சத்தெல்லாம் ரிவர்ஸ்ல எழுதணும். ELB O R. ஓகேவா? ELB O R அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். PELBORM. அப்ப சி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேவா? சோ அடுத்தது 10th question பார்க்கலாமா? 10th question, விடுபட்ட எண்ணை காண்க. Find the missing number. Missing number கேக்குறாங்க. 3 6 8 16 18 கேக்குறாங்க. சோ 3 6 8 16 18 என்ன பண்ணிருக்காங்கன்னா 3 6 ஆகணும்னா 2ஆல பெருக்குனா ஆயிடும். 3 2 6, அந்த 6ஓடு 2 கூட்டினா 8. சோ முதலில் 2ஆல பெருக்கப்பட்டிருக்கு, அடுத்தது 2 கூட்டப்பட்டிருக்கு. மறுபடியும் பாருங்களேன், 8 2ஆல பெருக்குனா 16. ஆமா தானே? So into 2 plus 2 into 2 again என்ன பண்ணிருக்காங்க? பிளஸ் 2, 16 பிளஸ் 2 18. அப்ப அகைன் இன்டு 2 வரும். 18 2ஆல பெருக்குனா என்னமா வரும்? 36. அப்ப இந்த விடுபட்ட எண்ணத்துல வர வேண்டிய நம்பர் என்ன? 36. அடுத்த கொஸ்டின் 11வது கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளதை போல வரிசைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. 4 வார்த்தை கொடுத்திருக்காங்க. சேவ், சாஃப்ரான், சேவியர், சேவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. டிக்ஷனரியில அரேஞ்ச் பண்ணணும்னா நமக்கு அந்த ஏபிசிடில எது முதல்ல வருது எது ரெண்டாவதா வருதுன்றது தான் தெரியும். இப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, SA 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 S, எல்லாத்துலயுமே SA. அதை வச்சு எதனா கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ மூணாவது வார்த்தை பாருங்க, இதுல பி, இதுல எஃப், இதுலயும் வி, இதுலயும் வி, மூணாவது லெட்டர் எல்லாத்துலயுமே வி. அப்ப ஏபிசிடி பி முதல்ல வருமா, எஃப் முதல்ல வருமா? எஃப் தான் சார் முதல்ல வரும். அப்ப எஃப் தான் முதல்ல வரும்னா சாஃப்ரான் அப்படின்ற வார்த்தை தான் டிக்ஷனரியில எனக்கு முதல்ல கிடைக்கும். சோ அடுத்தது எல்லாத்துலயுமே வி கொடுத்திருக்கான்.
V வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அடுத்த லெட்டர் நீ மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். சோ அடுத்த லெட்டர் பார்க்கும்போது இதுல ஐ, அதுல பார்க்கும்போது ஏ, இதுல பார்க்கும்போது இ. ஏபிசிடில இ முதல்லயா, ஐ முதல்லயா, ஏ முதல்லயா? ஏ தான் முதல்ல. அப்ப அவர் தான் முதல்ல வருவார். அப்ப 2 4. அடுத்தது இவர் முடிஞ்சிச்சார கதை. அடுத்தது ஈயா ஐயா, ஈயா ஐயான்னு பார்க்கும்போது இ. சோ அடுத்தது 1, அடுத்தது 3. அப்ப 2 4 1 3ன்னு ஆர்டர் இருக்கணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? சரி, அடுத்தது 12வது கேள்வி. இந்த விடுபட்டு இருக்குல்ல, இந்த டேஷ்ல நீ ஏதாச்சும் ஒரு சிம்பிள்ஸ், இங்க இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள்ஸ் நீ நிரப்பும் போது உனக்கு ஆன்சர் என்னன்னு வரணும், 21ன்னு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் இருக்கிறத ட்ரை பண்ணுங்க. 5 பிளஸ் 3 பெருக்கல் பிளஸ் வகுத்தல். இப்படி நான் சிம்பிள் ஏ ஆப்ஷன்ல இருக்க சிம்பிள்ஸ போடுறேன். ஃபர்ஸ்ட் போர்ட் மாஸ் ரூல் படி யாரை முடிக்கணும்? டிவிஷனை முடிக்கணும். சோ டிவிஷனை முடிக்கும் போது 4 2 அடிச்சா 5 பிளஸ் 3 இன்டு 8 பிளஸ் 4 டிவைடட் பை 2. 4 2 அடிச்சா என்ன? 2. 3 8 பெருக்குனா 24. ஓகேவா? 3 8 24. நான் ஒரே ஸ்டெப்ல பெருக்கல் வகுத்தல் தனித்தனியா தான் இருக்கா, அதனால ஒரே ஸ்டெப்ல வகுத்தலையும் முடிச்சிட்டேன் பெருக்கலையும் முடிச்சிட்டேன். போர்ட் மாஸ் ரூல் படி தான் பண்ணிருக்கேன். சோ 4 2 அடிச்சா 2, 3 8 என்னது 24. கூட 5 கூட்டணும். இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 24 ஒரு 2 26, 26 ஒரு 5 31. ஆனா எனக்கு என்ன ஆன்சர் வரணும்? 21 வரணும். அப்ப ஏ ஆப்ஷன் எனக்கு செட் ஆகல, அவர் தப்பு. ஓகேவா? ஏ ஆப்ஷன் எனக்கு செட் ஆகல, அவர் தப்பு. சி செக் பண்ணலாம். ஓகேவா? நான் இந்த ரெண்டு செக் பண்ணிட்டு அப்புறமா அங்க வரேன், வரலனா. சோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பெருக்கல், அடுத்தது கூட்டல், மைனஸ் வகுத்தல். சோ ஃபர்ஸ்ட் வகுத்தல் தானே பண்ணணும். 4 2 அடிச்சிடலாம். சோ 5 3 பிளஸ் 8 மைனஸ் 4, 4 2 அடிச்சா 2, 5 5 பிளஸ் 8 மைனஸ் 2. சோ இந்த மைனஸ் அங்க போட்டுக்கிட்டு பிளஸ் இங்க போட்டுக்கிட்டு 5 3 பெருக்கி 5, 4 2 அடிச்சா 2. சோ ஃபர்ஸ்ட் யார பண்ணணும்? இவங்களுக்கு கூட்டணும். பிளஸ் மைனஸ் வரும்போது பிளஸ் தான் பண்ணணும். 15ஓடு 8 கூட்டினா என்னமா கிடைக்கும்? 23. 23ல 2 போச்சுன்னா என்னமா கிடைக்கும்? நம்மளுடைய ஆன்சர் தான் சார் கிடைக்கும். சோ 21 முடிஞ்சிருச்சா? அப்ப எந்த ஆப்ஷன்ல இருக்க சிம்பிள்ஸ் வந்து சூட்டபிளா இருக்கு? சி ஆப்ஷன்ல இருக்கிறது. தேவையில்லாம பிடி செக் பண்ண வேண்டிய அவசியம் கம்மியாச்சு. அடுத்தது இதுவும் அதே மாதிரிதான். இவங்க வந்து சொல்லிருக்காங்க ஏனா கூட்டல், கியூனா மைனஸ், வினா பெருக்கல், ஆர்னா டிவிஷன். அப்ப இந்த சிம்பிள சாரி இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொல்றாங்க. சோ 225 ஆர்னா என்ன கொடுத்திருக்காங்க? வகுத்தல் 5, ஏனா என்ன கொடுத்திருக்காங்க? கூட்டல் 64, கியூனா மைனஸ் 13, வினா பெருக்கல் 6 இப்படி கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம வந்து போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் எவன் கதையை முடிக்கணும்? வகுத்தல் கதையை முடிச்சிடலாமா? வகுத்தல் கதையை 225 5ஆல் அடிச்சா 20ல 4 5 இருக்கும், மீதி 2 2 மீறும். சோ 25ல 5 5. சோ 45. 225 5ஆல் அடிச்சா என்ன கிடைக்கும்? 45 பிளஸ் 64 மைனஸ் 13 6 பெருக்கலாம். வகுத்துல முடிச்சிட்டேன். சோ பெருக்கலையும் ஒரே ஸ்டெப்ல நான் முடிச்சுக்கிட்டேன். 3 6 என்னது? 18, ஓர் 6 6 78. சோ 13 6 என்ன வந்துச்சு? 78 வந்துச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி 78 கழிக்க வேண்டியதுதான். சோ 5 4 ஒரு 9, 6 4 ஒரு 10. 109ல 78 போச்சுன்னா என்னன்னு கேக்குறாங்க. 9ல 8 போச்சுன்னா 1, 10ல 7 போச்சுன்னா 3. சோ ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் 31. ஓகேவா? ஆன்சர் டி ஆப்ஷன் 31. ஓகேவா? சோ அடுத்தது 14வது கேள்வி. இது வந்து ஒரு ஆர்டர். ஓகேவா? ஆர்டர் கொஞ்சம் சுருக்கிக்கிறேன். சோ பாருங்க, ஒரு குழுவில் பி என்பவர் ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்போ ஒரு கேங் இருக்கு, அந்த கேங்ல பின்ற ஒருத்தன் இருக்கான். அவன் யாரை விட சாமர்த்தியசாலி? ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்ப பி தான் பெட்டர். யாரை விட? ஆரை விட. பி என்பவர் ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்ப ஆரை விட டேலண்ட் யாரு? பி. அப்ப இவனை நோக்கி தான் அந்த ஓபன் பிராக்கெட் இருக்கணும். ஏன்னா இவன் தான் சாமர்த்தியசாலி. யாரை விட? ஆரை விட. அப்ப ஆரை விட பி திறமைசாலி. கியூ என்பவர் டி விட மந்தமானவர். நல்லா கவனிச்சுக்கோங்க. கியூ என்பவர் யாரை விட மந்தமானவர்? டி விட மந்தமானவர். டி ஏ பேக்கு, அந்த டி விடவும் பேக்கு யாரா? கியூ. அப்ப டி விட மந்தமானவர்னா டி தான் புத்திசாலி. இவங்க ரெண்டு பேர்ல யார் புத்திசாலி? டி தான். கியூ என்பவர் டி விட மந்தமானவர். அப்ப அவன் தான் பின்னாடி போகணும். அடுத்தது பி என்பவர் டி விட சாமர்த்தியசாலி. இந்த பி இருக்கான் பாரு, இவன் டி விட சாமர்த்தியசாலி. ஓகேவா? எனில் யார் இவர்களில் மிகவும் சாமர்த்தியசாலி? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அந்த கேங்ல 4 பேர், பி, கியூ, ஆர், டி. இந்த 4 பேர் இருக்காங்க. கியூ விட டி திறமையானவன், கியூ விடவும் திறமையானவன், டி விடவும் யார் திறமை? பி. ஆரை விடவும் யார் திறமை? பி. அப்ப எல்லாரை விடவும் திறமையானவனா யார் இருக்காங்க? பி தான் இருக்காங்க. அப்ப இவர்களில் யார் மிகவும் திறமைசாலி என்று கேட்டால் பி சாமர்த்தியசாலி. ஓகேவா? அடுத்தது வென் டயக்ராம் கேட்டிருக்காங்க. Snakes, reptiles, lion. Snakes, reptiles, lion. பாம்பு, ஊர்வன, சிங்கம் கேட்டிருக்காங்க. சிங்கங்கன்னா ஊர்ந்து போகுமா? காட்டுக்கே ராஜா. அவன் ஏன் ஊர்ந்து தவழ்ந்து போறான்? அவன் தான் காட்டுக்கு ராஜா. ஓகேவா? அப்ப சிங்கம் என்பது வந்து வைல்ட் அனிமல். ஓகேவா? அது தனியா தான் வரும். அப்ப ஒரு வட்டம் தனியா பிரிஞ்சிச்சு. சிங்கம்ன்ற வட்டம் என்ன ஆயிடும்? தனியா பிரியும். அப்ப அந்த சிங்கம்ன்ற வட்டம் பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு வட்டத்துல சேரவே கூடாது. அப்போ பி ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சி ஆப்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒண்ணுத்தோட ஒண்ணு சம்பந்தப்பட்டதே இல்லை. சோ பாம்பு என்பது ஊர்வன இனத்தை சேர்ந்தது, ரெப்டைல்ஸ். ஓகேவா? அப்போ பாம்பு என்பது எதுல சேரும்? ஊர்வன இனத்தை சேரும். அப்ப இந்த மாதிரியான படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ படம். ஓகேவா? அப்போ உள்ள இருக்கிறது பாம்பு, வெளியில இருக்கிறது ஊர்வன. தனியா பிரிஞ்சு போறது என்னது? சிங்கம். அடுத்து 16வது கேள்வி. The length and breadth of your room are 8 meter and 6 meter respectively. 8 metre நீளமும் 6 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அறையில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ரூம் இருக்கு. ரூமோட கிரவுண்ட் இதுன்னு வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பேஸ், இந்த பேஸ் சொல்றோம்ல, இந்த பேஸ் இதுன்னு வச்சுக்கோங்க. இதுல நீளம் எத்தனை மீட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரூமுக்கு 8 மீட்டர் நீளம். அகலம் எத்தனை மீட்டர்னு பாத்தீங்கன்னா 6 மீட்டர். புரியுதாமா சொல்றது? 6 மீட்டர் அகலம், 8 மீட்டர் நீளம். இப்போ ஒரு பூனை ஒரு எலியை துரத்தி பிடிக்க 4 சுவர்களையும் மற்றும் அறையின் மூலை விட்டத்தையும் கடந்து செல்கிறது எனில் பூனை கடந்து சென்ற தொலைவு என்னன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 சுற்றுப்புற இங்க ஆரம்பிக்குது இந்த பூனை எலியை துரத்துது. ஃபர்ஸ்ட் இந்த 4 சுற்று சுவரையும் கடந்து இப்படி 4 பக்கமும் சுத்தி இப்படி மூளை விட்டத்தை கடந்து போகுது. புரியுதா சொல்றது? அப்ப 4 பக்கமும் சுத்தி இருக்குன்னா இது ஒரு 8, இது ஒரு 8, இது ஒரு 6, இது ஒரு 6. அப்ப இந்த 4 பக்கமும் கடந்து இருக்கு பூனை அப்படின்னா 8, 8 பிளஸ் 6 எவ்வளோ? 14. இன்னொரு ஒரு 8, 14 ஒரு 8 22, 22 ஒரு 6 28. அப்ப மொத்தமா இந்த 4 பக்க சுற்றுச்சுவரை கடக்கும் போது எத்தனை மீட்டர் வந்தது பூனை கடந்தது? 28 மீட்டர் வந்தது. ஆனா ஆப்ஷன்ல 28 மீட்டர் இல்ல. காரணம் என்னன்னா இந்த மூளை விட்டம்னு ஒண்ணு இருக்கு, இதோட டிஸ்டன்ஸ் தெரியணும். அதோட டிஸ்டன்ஸ் எனக்கு எப்படி சார் தெரியும்? போன பூனைக்கு தானே தெரியும். பூனை கூட கண்டுபிடிக்குமான்னு எனக்கு தெரியல, நான் நீ தான் கண்டுபிடிக்கணும். இப்ப இதை பார்க்கும்பொழுது இங்க ஒரு செங்கோண முக்கோணம் உருவாயிருக்கிறது தெரியணும். அப்ப பித்தாகரஸ் தியரத்தை நீ அப்ளை பண்ணணும். பித்தாகரஸ் தியரத்தின்படி இங்க 8 இங்க 6 வந்துருந்துச்சுன்னா, என் டைரக்ஷன் சென்ஸ் வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா கரெக்டா சொல்லுவீங்க. 8 6 வந்துருந்துச்சுனாலே இங்க என்ன வரணும்? 10. அப்போ இந்த மூலை விட்டத்தினுடைய அளவு என்ன? 10. அப்ப 28 மீட்டருடன் ஒரு 10 மீட்டரை கூட்டும் பொழுது உனக்கு என்ன வந்து நிற்கும்? 38 மீட்டர். அப்ப பூனை கடந்து சென்ற தொலைவு என்ன? 38 மீட்டர். ஓகேவா? சரி, அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் மற்றும் சதுரங்கள் உள்ளதுன்னு கேக்குறாங்க. எத்தனை முக்கோணம் இருக்கு, எத்தனை சதுரம் இருக்கு? நான் ஆல்ரெடி இப்பதான் சொல்லிட்டேன். முக்கோணம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கரெக்டா இருந்துச்சுனாலே அதுக்குள்ள எத்தனை வரும்னு சொல்லிடுங்க. 8 8 8. சோ 3 8 16, சாரி 3 8 24. இங்க பாருங்க, 25 26 27 28. அப்ப 28 ரெண்டு இடத்துல இருக்கு. எதை போடலாம் அப்படின்னு நீங்க யோசிக்கும் போது சதுரத்தை கண்டுபிடிச்சா கரெக்டா போடலாம். சார் சதுரம் கண்ணுக்கு தெரிஞ்சு 3 சதுரம் பிளிங்க் ஆகுது சார். ஆகட்டும், 3 சதுரம் கண்ணுக்கு தெரியுதுன்னா கண்ணுக்கு சரியாக சாஞ்ச சதுரம் எங்க இருக்குன்னு சொன்னேன், இங்க இருக்குன்னு சொன்னேன். அப்ப இங்க எத்தனை சதுரம்? 2. அப்ப 3 பிளஸ் 2 5 சதுரங்கள். அப்ப 28 முக்கோணங்கள் 5 சதுரங்கள் இருக்கு. சோ ஆன்சர் ஆப்ஷன் என்னது? சி. ஓகேவா? 18வது கொஸ்டின் போலாமா? Select the related number or word or letter. சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சிடி வந்து 3 4 சொல்லிருக்காங்க. ஏபி என்னன்னு சொல்லுவாங்க. சி எத்தனாவது லெட்டர்? ஏபிசி 3, டி எத்தனாவது லெட்டர்? 4. அப்ப ஏ எத்தனாவது லெட்டர்? 1, பி எத்தனாவது லெட்டர்? 2. சோ ஆன்சர் என்னமா? சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 12. முடிஞ்சிருச்சு. அடுத்து 19வது கொஸ்டின். இ என்பதை 5ன்னு சொல்லிருக்காங்க, டி என்பதை 26ன்னு சொல்லியிருந்தா டீச்சர் என்பதை என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேக்குறாங்க. இ ஏன் 5ன்னு சொல்லணும்? ஏபிசிடில 5வது லெட்டர் தான் என்னது? இ. அப்ப டி இதை என்னன்னு சொல்லிருக்காங்க? 26ன்னு சொல்லிருக்காங்க. கூட்டி பாத்துருவோமா? டி 20வது லெட்டர், இ 5வது லெட்டர், ஏ 1வது லெட்டர் கூட்டினா 26 வருது. அப்ப எல்லாத்தினுடைய ஆல்பபெட்ஸ கூட்டி இருக்காங்க. அப்ப டீச்சர் அப்படின்றது நீ என்ன பண்ணணும்? கூட்டணும். டீச்சர் கூட்டலாமா? டி 20வது லெட்டர், இ 5வது லெட்டர், ஏ 1வது லெட்டர், சி 3வது லெட்டர், எச் 8வது லெட்டர், இ 5வது லெட்டர், ஆர் 18வது லெட்டர். ஓகேவா? கூட்டி பார்க்கலாமா? செகண்ட் கூட்டி பார்க்கலாம். 8 8 16, 19 20, 25 30, அடுத்தது 5 5 6 60ன்னு வருது. ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. சி ஆப்ஷன் 60. ஓகேவா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், 20வது கொஸ்டின். மார்க் என்பதை இப்படி கோட் பண்ணிருந்தா பாசி என்பதை எப்படி கோட் பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, மார்க் அப்படியே என்ன இருக்கு, தலைகீழா போயிருக்கு. MAARK, MAARK அப்படியே இருக்கிற வார்த்தை அப்படியே என்ன ஆயிட்டு இருக்கு, ரிவர்ஸ். சோ பாசின்றது ரிவர்ஸ் ஆச்சுன்னா ISSAP. அப்ப ISSAP எங்க இருக்கு? சி ஆப்ஷன்ல இருக்கு. சோ அப்படியே வார்த்தைகளை திருப்பி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய வரும் உங்களுடைய எக்ஸாம்ஸ். ஓகேவா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து கத்துப்போம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயனடைவோம். நன்றி, வணக்கம்.